Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
தமிழ் மொழிக்கும் திருவள்ளுவருக்கும் உச்சநீதிமன்ற நீதியரசர் mm sundhresh புகழாரம். தமிழ் என்றாலே நீதிமொழி, நீதிக்கு ஒரு மொழி இருக்கிறது என்றால் அது தமிழ். தமிழில் உள்ள நூல்களில் பெரும்பாலும் நீதியும் அறமும் உள்ளது. எந்த ஒரு சமயத்தையோ மதத்தையோ சாராதவர் வள்ளுவர். நீதிமன்றங்களில் குற்ற வழக்குகள் குறைய வேண்டும், உரிமை இயல் வழக்கு அதிகமாக வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சென்னை பாரிமுனையில் உள்ள பழைய சட்டக்கல்லூரி வளாகத்தில் குற்றவியல் வழக்குகளை விசாரிக்கும் நீதிமன்ற அறைகள், நீதிபதிகள் அறைகள் உள்ளிட்டவை அடங்கிய ஐந்து மாடி கட்டிடத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா இன்று சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. அடிக்கல் நாட்டு விழாவில் பேசிய உச்சநீதிமன்ற நீதிபதி mm sundhresh இவ்வாறு திருவள்ளுவரையும் தமிழ் மொழியையும் உயர்த்தி பேசினார். இந்த கட்டிட அடிக்கல் நாட்டு விழாவில் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சய் கங்காபூர்வாலா, உயர்நீதிமன்ற நீதிபதிகள், வழக்கறிஞர்கள் சங்க நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். முன்னதாக இக்கட்டிடம் கட்டுவதற்கு தடை கோரி மூத்த வழக்கறிஞர் மோகன் வழக்கு தொடர்ந்திருந்தார். இவ்வழக்கை நேற்று விசாரித்த நீதிமன்றம் கட்டிடம் கட்டுவதற்கு அனுமதி வழங்கியது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியின் போது பேசிய உச்சநீதிமன்ற நீதிபதி, உயர்நீதிமன்றத்தின் பெருமை அறத்தின் சார்ந்த செயல்பாடுகள் மூலம் வரும் என்று கூறினார். நீதிமன்றங்கள் பெருகுகிற போது அது சமுதாயத்திற்கு நீதித்துறை மீதான நம்பிக்கையை காட்டுகிறது என்றும் அவர் தெரிவித்தார்.
மிக முக்கியமான நாள் இன்று. நிகழ்காலம் என்பது கடந்த காலத்தையும் வருகின்ற காலத்தையும் இணைக்கின்ற ஒன்று. மூன்று காரணங்களுக்காக இந்த விழா, இந்த நிகழ்ச்சி. அவற்றோடு சேர்ந்து அனைவரும் பாராட்டுகின்ற வகையிலே மிகச் சிறப்பாக பணியாற்றி நமது நெஞ்சத்திலே நீங்காத இடம் பெற்றிருக்கின்ற தலைமை நீதிபதி அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா. ஓய்வு என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. ஒரு மனிதன் ஓய்வு பெற்று ஓய்வு பெற்று செல்கின்ற பொழுது எப்படி செல்கிறான் என்பதுதான் முக்கியம். அந்த வகையிலே இங்கே பெருவாரியாக வந்திருக்கின்ற இந்த கூட்டம் அவரை வாழ்த்த வந்த கூட்டமாகவே இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். Chief, I believe the huge gathering here is an acknowledgement of the service you rendered for the institution as a chief. I endorse that. நீதிமன்ற கட்டிடம் என்பது எதற்காக? ஒரு கட்டிடத்தினுடைய மதிப்பு அதனுடைய பிரம்மாண்டத்தில் மட்டுமல்ல, அதனுடைய செயல்பாடை அடக்கியது இருக்கிறது. நீதிமன்ற கட்டிடங்கள் கட்டப்படும் பொழுது அதிலே பணியாற்றுகின்ற வழக்கு வழக்கறிஞராக இருக்கட்டும், நீதிமன்ற பணியாளர்களாக இருக்கட்டும், நீதிபதிகளாக இருக்கட்டும், அதனுடைய பெருமைக்கு எந்தவித பங்கமும் குந்தகமும் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அந்த நீதிமன்றத்துடைய பெருமை மற்றவர்களுக்கு தெரியும். நீதிமன்றங்கள் பெருகுகின்ற பொழுது அது சமுதாயத்திற்கு நீதித்துறையின் மேல் இருக்க நம்பிக்கையை காட்டுகிறது. குற்ற வழக்குகள் குறைய வேண்டும், உரிமையியல் வழக்குகள் அதிகப்பட வேண்டும். இது இவை இரண்டும் ஒருங்கே இணைந்து நீதிமன்றத்தில் நீதிமன்றத்தின் பணியை ஒரு செம்மையாக செய்வதற்கு உதவியாக இருக்க வேண்டும். அந்த வகையிலே இதற்கு முழு முயற்சி எடுத்த அனைவருக்கும், தலைமை நீதிபதி உட்பட அரசாங்கம் உட்பட அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள்.